ஆ ஹலோ, சொல்லு ராஜேஷ்.
ஹலோ மேடம், உங்கள் பையன் திண்டிவனம் தாண்டி ஏதோ வைத்தியரை பார்க்க போயிருக்காரு போல.
என்ன வைத்தியரை பார்க்க போயிருக்கானா? அவளே இங்கே இல்லை, எதுக்காக போய் வைத்தியரை பார்க்க போயிருக்கான்?
அது என்ன ஏதுங்கிற இன்ஃபர்மேஷன் தெரியல மேடம். சும்மா ஏதோ மருந்து வாங்க வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
மருந்து வாங்க வந்திருக்கானா?
எனக்கு என்னமோ அப்படிதான் மேடம் தோணுது. வைத்தியரை பார்க்க போறதா இருந்தா மருந்து வாங்குறதா தானே அர்த்தம். அதை பேஸ் பண்ணி தான் மேடம் உங்கள்கிட்ட சொல்றேன்.
இங்கே பாரு ராஜேஷ், அவன் எங்கே போனாங்கிறத மட்டும் சொல்லு. நீயா கிரியேட் பண்ணி ஒரு கதை எழுதாத.
சாரி மேடம், அவர் வைத்தியரை பார்க்க தான் போயிருக்காரு. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது மேடம்.
அத்தோட நிப்பாட்டு. நீ இப்போ அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தானே இருக்க?
ஆ ஆமாம் மேடம்.
முக்காவாசி அவங்க பக்கத்தில் போய் என்ன பேசிக்கிறாங்கங்கிறத கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லு. முடிஞ்சா.
ஆ ஓகே மேடம்.
அவங்க கண்ணில் கிண்ணில் பட்டு தொலையாத. அங்கிட்ட ஓரமாக நின்று என்ன ஏதுன்னு பாரு.
ஆ சரிங்க மேடம்.
நான் ஃபோனை வைக்கிறேன்.
ஆ okay madam.
எதுக்கு இந்த பையன் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்? இப்போ யாருக்கு வைத்திய செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான்? என்கிட்ட பிறந்து வளர்ந்த ஒரு அனாதை நாய்க்கு கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சான். அவளுக்கு ஊறுபட்ட வியாதி, அதுக்கு மருந்து மாத்திரை செலவு, அந்த செலவு இந்த செலவுன்னு எம்புட்டு அழிக்கிறான். இப்போ யாருக்கு எவளுக்கு வாங்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். இவன் எங்கே போகிறான் எங்கே வராங்கிறது சத்தியமாக எங்கள் அக்காவுக்கு தெரியாமல் இருந்திருக்காது. ஆனால் பேசிக்கிறதெல்லாம் பாரு, எங்கேயோ போகிறாங்க எங்கேயோ வராங்க, நம்ம கிட்ட ஒரு ஆள் கூட சொல்லலைன்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. வெக்கங்கிட்டவங்க. என்னத்தை தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ தெரியலப்பா. இப்போ யாரு? தர்ஷினி. இவ எதுக்கு இப்போ கால் பண்ணுறா? ஹலோ.
Hello ma'am.
ஆ சொல்லு தர்ஷினி.
மேம், ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்.
என்ன?
நீங்கள் பார்த்து விட்டதா ஒரு பொண்ணை கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைச்சிங்கல்ல?
ஆமாம், இங்கே அந்த பொண்ணு ஓடிட்டா?
நோ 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 மேம், இல்லை மேம்.
பின்ன என்ன கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்?
அந்த பொண்ணுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல, அதான் மேம் உங்கள்கிட்ட கால் பண்ணலான்னு ஃபோன் அடித்தேன்.
உடம்பு சரியில்லாத பிள்ளை தான், அதனால தான் உன்னைய பார்த்துக்க சொன்னேன். அப்படி இல்லையா தெருவில் தூக்கி போட்டுட்டு போயிட்டே இரு.
மேம், நீங்கள் தானே ஒன் இயரை பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னீங்க. இப்போ வேணாங்கிறீங்க. பார்க்கவே பாவமாக இருக்கு மேடம் அந்த பொண்ணை பார்க்கும்போது.
இங்கே பாரு தர்ஷினி, பார்க்க பாவம் படுறதெல்லாம் இந்த தொழிலுக்கு வரக்கூடாது. பேசாமல் வீட்டில் உட்காந்து சுட்டி திரும்பி பார்க்க வேண்டியதானே.
இல்லை மேம், உங்களை கேட்காம ஒரு விஷயம் பண்ணிட்டேன்.
என்னது?
ரொம்ப ஃபிக்ஸ் வர மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப பயமாக போயிடுச்சு. அதனால் அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்கேன் மேடம்.
என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக போறியா?
ஆமாம் மேம், அவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியல, பேசாமல் ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிகிட்டு போய் காமிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்கேன் மேடம்.
லூசு லூசு மரமண்ட, இப்போ எதுக்கு நான் சொல்லாத வேலையெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க?
மேம் அவங்களுக்கு ரொம்ப முடியல மேம்.
முடியலன்னா போய் முக்கிக்கிட்டு இரு, போ.
என்ன மேம்?
அவ பெரிய இம்பார்ட்டண்டான பொருள்னு தான் நான் சொல்லியிருக்கேன். இப்படி பொருளை போய் தொலைக்க போறியே.
இல்லை மேம், நாங்கள் கூட ஒரு நாலஞ்சு பேர் இருக்கோம். அப்படிலாம் அவங்கள விட்டுற மாட்டோம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
சரி, எந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண போறீங்க? எந்த சைட்டுங்கிறதையாவது சொல்லுங்க.
திண்டிவனம் மேடம்.
அச்சச்சோ, அங்கே தான் ராஜாவும் சுற்றிக்கிட்டு இருக்கதா கேள்விப்பட்டேனே.
என்ன மேடம் புரியல?
நீ ஃபோனை வச்சிரு. திண்டிவனம் பக்கத்தில் தான் ராஜாவும் சுற்றிக்கிட்டு இருக்கான். இப்போ இவளை பார்த்தானா அவ்வளோதான் பிள்ளைய சோலி முடிஞ்சே. இவ்வளோ பிளான் பண்ணி கஷ்டப்பட்டு கடைசியில் ஏன் காசு தான் போகுது. இப்போ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஐயோ, இப்போன்னு பார்த்து ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. ச்சே.
காலையில இந்த ஆள் எங்கே போனா? வீட்டில் அம்புட்டு கொள்ள வேலை இருக்கு, அதை விட்டுட்டு இந்த ஆள் எங்கே ஊர் சுத்த போயிடுச்சுன்னு தெரியல. வரட்டும், எப்போ பாரு காலையில் ஆனாலே ஊர்மையை போயிடுறது. யோ நில்லு. எனக்கு ஃபோன் அடிக்கும் போது மைனி தான் ஃபோன் எடுத்தாங்க. நான் என் வீட்டுக்காரர் இறந்ததை மைனி கிட்ட தான் சொன்னேன், அண்ணன்கிட்ட கொடுங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க கொடுக்கவே இல்லைன்னே. நீங்கள் ஏதோ வேலையாக வெளியில் போயிட்டீங்கன்னு சொன்னாவ. சரி மைனி இந்த விஷயத்த அண்ணன்கிட்ட சொல்லிருங்கன்னு சொன்னேன். ஆ நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னாவ. அப்புறம் அண்ணே நான் சொன்னதை வச்சு மைனிக்கிட்ட எதுவும் கேட்காதிய, அப்புறம் நான் தான் சொல்லி கொடுத்தேன்னு நினைப்பாவ, அதுக்காக தான்.
என்ன
ஒன்னதான் இங்கிட்டு வா.
சுபா, என்ன
காலங்காத்தால எங்கே ஊர் சுற்றிட்டு வர? வீட்டில் அம்புட்டுக்குள்ள வேலை இருக்கு, அந்த வேலையை பார்க்கறதுக்கு துப்பு இல்லை. காலையிலே ஊர்மையை கிளம்பிட்டியா நீ?
இப்ப என்ன உனக்கு? எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க?
யாரு நான் தேவையில்லாம பேசுறேன்? இதுவே நான் போயிருந்தா என்னை என்னென்ன கேள்வி கேட்டிருப்ப. நீ மட்டும் காலையில எங்க வேணாலும் போவ, நாங்க எந்த கொஸ்டினும் கேட்கக்கூடாது அப்படித்தானே?
இப்ப என்ன, நான் காலையில எங்க போனேங்கிற விஷயம் உனக்கு தெரியணும் அப்படிதானே?
நீ எங்கேயோ போ, எவளையோ பார்க்க போ, எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. வீட்டில் அம்புட்டுக்குள்ள வேலையை வச்சுட்டு முடிக்காம காலங்காத்துல உனக்கு என்னையா வெளியில வேலை?
இங்க பாரு, ஆம்பளைங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும். எல்லா வேலையும் உன்கிட்ட சொல்லிக்கிட்டுலாம் இருக்க முடியாது.
வெளியில ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குன்னா வீட்டுக்குள்ளார இரண்டாயிரத்தி எட்டு வேலை இருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி எட்டு வேலையை முடிச்சுட்டு வெளி வேலையை எம்புட்டு வேணா நீ பாத்துக்கோ. எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் உன்கிட்ட, வீட்டை பெருக்காம துடைக்காம வெளியிலலாம் போகக்கூடாதுன்னு.
ஏன், நீயும் ஒரு பொம்பளை தானே? உங்களுக்கு வீடு துடைக்க கூட்டெல்லாம் தெரியாதோ?
என்னைய வேலை பார்க்க சொல்றியா?
பார்த்தா என்ன தப்பு? நான் தான் உன்னைய கட்டின பாவத்துக்காக இம்புட்டு கொள்ள வேலை பார்க்கறேன். இன்னமும் எம்புட்டு காலம் தான் இப்படி நான் கஷ்டப்படணும்? நீ வீட்டை கூட்ட வேண்டியதானே? பக்கத்து வீட்டு புஷ்பா அக்கா கூட அவங்க வீட்டை அவங்க தான் கூட்டுறாங்க. அந்த அக்காவை பார்த்துக்கிட்டு ஜாக்கெட் மட்டும் தைக்க தெரியுது. ஏன் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும்னு தோணாதோ? அப்படி உடம்ப வளர்த்து எங்க கொண்டு போய் சேர்க்க போற நீ?
ஏய்,
அடிச்சி வாய மூடு. நானே உன் மேல கொள்ள வெறியில இருக்கேன். தேவையில்லாம எதையாவது பேசி சீண்டுன அப்புறம் இங்க நடக்கிறதே வேற பார்த்துக்கோ.
என்னையா பண்ணுவ?
இவ்வளோ பேசுறீல, நீ இறங்கி வேலை பாரு பார்ப்போம். அது உன்னால முடியவே முடியாது. இவ்வளோ வேலை வாங்குறியே, என்னைக்காவது அந்த வேலைக்கான சம்பளத்தை கொடுத்துருக்கியா? நான் மட்டும் சம்பாரிச்ச காசை உன் கையில வந்து கொடுக்கணும். ஆனா நீ எந்த காசுமே என் கையில கொண்டு வந்து கொடுக்க மாட்ட. இதெல்லாம் என்ன பழக்கம்? ஆக மொத்தம் எல்லார்கிட்டையும் வாங்கி வாங்கி காசை இப்படியே குமிச்சு போய்கிட்டே இருக்கியே. ஒரு நாள் அக்கடான்னு போய் சேர்ந்துட்டேனா போகும்போது நெத்தியில வைக்கிற ஒரு காசு மட்டும்தான் நிற்கும். அதுவும் ஒத்த ரூபா தான். அதையும் எடுத்துட்டு தான் புதைக்கவும் செய்வாங்க, எரிக்கவும் செய்வாங்க. அப்படி ஒண்ணும் இல்லாத காசை வச்சுக்கிட்டு எதுக்கு இப்படி தாம் தூம்னு குதிச்சுக்கிட்டு இருக்க?
நான் என்ன பேசுறேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
நான் எல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்கு வேலை பார்க்க முடியலன்னா ஆளை வையி. எதுக்கு என்னைய வேலை வாங்கிக்கிட்டு இருக்க? உன்கிட்ட தான் காசு பணம் நிறைய இருக்குல்ல, ஆளை வச்சு வேலையை வாங்கிக்க, சரியா? என்னால எந்த வேலையும் பார்க்க முடியாது. முடிஞ்சா நீயே எல்லா வேலையும் பார்த்துக்கோ.
அப்புறம் உனக்கு சோறு போடுதில்ல, சோறு போட்டா வேலையெல்லாம் செஞ்சு தானே ஆகணும்.
ஹலோ மேடம், அப்படி ஒன்றும் நீங்கள் எனக்கு சோறு போட வேண்டாம். ஏன்னா சோறு போடுறதுக்கு பாதி இல்லை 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 முக்காவாசி உழைப்பு என்னோட உழைப்பு. மேடம், நீங்கள் ஒரு நையா பைசா கூட பிரயோஜனம் இல்லாதவங்க. அம்புட்டு வேலையை நான் தான் பார்த்தேன். இப்போ நான் இந்த வேலையிலேருந்து ராஜினாமா பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா உங்களுக்கு பிடிச்சமான ஆளை வேணா நீங்கள் போட்டுக்கோங்க வேலைக்கு. வரட்டா?
போயா, நீ இல்லைன்னா எனக்கு என்ன வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லையா என்ன? எனக்கு ஆயிரம் பேர் கிடப்பாங்க. உன்னைய விட சுத்தமாகவும் நல்ல விதமாகவும் சமைச்சு போடுற ஆளே கிடப்பாங்க. பெரிய நீ தான் அம்புட்டு வேலையும் பார்க்குற மாதிரி பீத்திக்கிற. ம். ஆ சொல்லு சின்னம்மா, என்ன விஷயம்? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏன் சின்னம்மா காலையில இந்த ஆளு டென்ஷன் படுத்திக்கிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். யாரே, உன் புருஷனா? ஆமா ஆமா, அந்த ஆளை தான் சொல்றேன். ஏன்டி என்னாச்சு? ஐயா என்னமே வீட்டு வேலையெல்லாம் பார்க்க மாட்டாராமா. ஏமா காலையில வீட்டு வேலையெல்லாம் பார்க்காம எங்கேயோ ஊர் சுத்திட்டு வந்துகிட்டு இருந்துச்சு. என்ன விவரம் ஏது விவரம்னு கேட்டேன். உடனே அந்த ஆளுக்கு பொறுக்கல. காலையில நீ எங்கேயோ போய் எவ கூடயே பேசு, எனக்கு வீட்டு வேலை செஞ்சு வச்சுட்டு நீ எங்க வேணாலும் போப்பான்னு சொன்னேன். உடனே நம்ம மைனருக்கு கோவம் வந்துருச்சு. என்னாலலாம் எல்லா வேலையும் செய்ய முடியாது, நீ வேணா காசு நிறைய வச்சிருக்கல, வேலைக்கு ஆளை போட்டுக்கோ, ஆச்சா போச்சான்னு கத்திக்கிட்டு போகுது. அட ஏன்டி நீ ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? பின்ன என்ன சின்னம்மா, வீட்டு வேலையை பார்க்காம ஊர் மேய போனா அப்புறம் கேட்க மாட்டாங்களா? நீயே சொல்லு. இப்ப நானே வீட்டு வேலையெல்லாம் பார்க்காம வெளியில ஊர் சுத்திட்டு வந்தா இந்த ஆள் என்னை கேட்பானா மாட்டானா? உடனடி அதெல்லாம் ஆம்பளைங்களோட புத்தி. சரி, வீட்டு வேலைக்கு ஆளை வைக்க போற என்ன? இந்த ஆள் இந்த வம்பு பண்ணா அப்புறம் வீட்டு வேலைக்கு தானே ஆளை வைக்கணும். ரொம்ப தான் ஓவரா கிராக்கி பண்ணிக்கிறான். என்னமோ உலகத்துல இவன் தான் எனக்கு வேலை பார்த்து கொடுக்குற மாதிரி. சரிடி, வீட்டு வேலைனா என்னென்ன வேலை இருக்கு?
வீட்டு வேலைனா என்ன இருக்கும்? வீடு கூட்டுறது, வீடு துடைக்கிறது, அப்புறம் பாத்திரம் பண்டம்லாம் விளக்கணும். துணி அப்பப்போ கிடக்கும். அதுவும் பேத்தி துணி எல்லா துணியும் கிடக்கு. உன் பேத்தி மிஷினில் போட்டுருவா, அது பிரச்சனை இல்லை. இப்போ என் துணியும் அவர் துணியும் கிடக்கும். இதுக்கு முன்னாடிலாம் முரளி துணியும் சேர்த்து துவைச்சிக்கிட்டு இருந்தாரு. இப்போதான் அவனுக்கு பொண்டாட்டி வந்துருச்சுல்ல, அவன் மிஷினில் போட்டு காய வச்சுட்டு கிளம்பி போயிடுறா. அதனால என் துணியும் அவர் துணி மட்டும்தான். அப்புறம் சமைக்கணும், இம்புட்டு வேலை இருக்கு. செடி கிடி தோட்ட பக்கம்லாம் போனால் கூட்டிக்கிட்டு நீட்டாக வைக்கணும், அவ்வளோதான். ஏன் சின்னம்மா, உனக்கு தெரிஞ்ச ஆள் இருக்கா என்ன? அட நீ வேறடி, நானே உன்கிட்ட வேலைக்கெல்லாம் ஆளெல்லாம் வைக்காதடின்றதுக்காக தான் கேட்டேன். ஏன் அப்புறம் இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறது? நல்லதோ கெட்டதோ உன் புருஷனை கொஞ்சமா தாஜா பண்ணி வச்சுக்கடி. எதுக்கு நான் அந்த ஆளை போய் தாஜா பண்ணணும்? எனக்கு தேவையே இல்லை. அடி கூறு கட்டவளே, கொஞ்சமாவது நான் சொல்றதை காதை கொடுத்து கேளு. சொல்லு சின்னம்மா. இப்போ நீ வேலைக்கு ஆள் வைக்கிறேன்னு வையே, சரி, அந்த ஆளு வீட்டு வேலை செய்யறதுக்கு பாத்திரம் கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆகும். என்ன சின்னம்மா இம்புட்டு வேலை சொல்ற? அப்புறம் சும்மாவா சமைக்கவே நாலாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அதுவும் மூணு நேரம் சமைக்கணும்ல, கண்டிப்பா அஞ்சாயிரம் ரூபாய் கேட்பாங்க. அதுக்கு உண்டான பாத்திரத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவா. அப்புறம் டெய்லியும் துணிமணி துவைக்கணுங்கிற, காய வைக்கணுங்கிற, எடுத்து வந்து மடிக்க வைக்கணுங்கிற, அதுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறுவா. அப்புறம் ஒரு தோட்டம் துறவு அங்கிட்டு இங்கிட்டு கூட்டணும் வைக்கணுங்கிற, டெய்லியுமே ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபா வாங்குறாங்க. அதுவும் மாசத்துக்குன்னா நீயே கணக்கு பண்ணி பார்த்துக்க, டோட்டலாக பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வரும். எதுக்கிட்டு தேவையில்லாம காசை போட்டு வேஸ்ட் ஆக்குற? உன் புருஷன் இருக்கானே, அவன் சம்பளம் இல்லாத வேலைக்காரன். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கோவம் வரத்தான் செய்யும். அந்த டைம்ல நீ தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். இதுவே வேலைக்காரன் அடிக்கடி லீவ் போடுவான், உன் வீட்டுக்காரன் லீவ் போட முடியுமா? இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, வேலைக்காரன் அடுத்தவங்க வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு தொடப்பான். உன் வீட்டுக்காரன் அப்படியா, இது தான் வீடுன்னு சொல்லிட்டு நல்ல பளபளன்னு தொடப்பாரு. இதுல இம்புட்டு விஷயம் இருக்கு. பொசுக்குன்னு நீ பாட்டுக்கு வேலைக்காரனை வைக்கிறேங்கிற, அப்புறம் வேலைக்காரன் வரவே ஒழுங்கா இருக்கானான்னு யார் கண்டா? அவன் உன்கிட்ட இருக்கிற பணத்தை கண்டுக்கிட்டு கழுத்தை அறுத்து போட்டுட்டு எல்லா பணத்தையும் தூக்கிட்டு ஓடினான்னா யாருக்கு என்ன லாபம் சொல்லு பார்ப்போம். என்ன சின்னம்மா நீ இப்படி பயமுறுத்தி விடுற? அட ஆமாண்டி, வரவேன் இந்த மாதிரி ஆளா இருந்தா எவன் கண்டான்? நாட்டுல என்னென்னமோ நடக்குது தெரியுமில, அதுக்கு தான் சொல்றேன். உன் புருஷன் தானே, பரவாயில்ல, கொஞ்சம் தாஜா பண்ணி வச்சுக்க. உன் வீட்டு வேலைக்காவது ஆகும்ல. அந்த ஆளை பக்கச்சுக்கிட்டீங்கன்னா உனக்கு தான் கேடு. அப்புறம் நீ தான் அம்புட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கணும், பார்த்துக்கோ. சரி சின்னம்மா, நான் என்ன ஏதுன்னு பேசுறேன் அந்த ஆள்கிட்ட. அம்மா எப்பவுமே மத்தியானமா தானே போன் பண்ணுவ, என்ன காலையிலே போன் அடிச்சிருக்க? அந்த கொடுமையை ஏன் கேட்குற? ஏன் சின்னம்மா என்ன ஆச்சு? உன் மைனிக்கும் உன் அண்ணனுக்கும் இருபத்தி அஞ்சாவது வருஷம் கல்யாண நாளாம். பாரா, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சா? ம் அதான் வீட்டில் தடபடலா ரவை பணியாரம் பாயாசம் வடை எல்லாம் தயாராகுது. இன்னைக்கு ஒரு புடி தான் சின்னம்மா. அட நீ வேறடி, எனக்கு இதெல்லாம் பார்க்கவே பிடிக்கல. அதுவும் இதுங்க ரெண்டும் இப்பதான் புதுசாக கல்யாணம் ஆனது மாதிரி அப்படியே கொஞ்சிக்குதுங்க, கொலாவிக்குதுங்க. என்னென்ன கூத்து நடக்குதுன்னு நினைக்கிறேன். அதை பொறுக்க முடியாம தான் சரி உன்கிட்டயாவது பேசுவோம்னு கால் பண்ணேன்.
அட என்ன சின்னம்மா, வடை பாயாசம் ரவை பணியாரம் எல்லாம் எம்பிட்டு ருசியா இருக்கும், நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவியா? அட போடி நீ வேற, இங்க வந்து கூத்தெல்லாம் நீ பார்த்தேன்னு வையி சைன் ஆயிடும். அதை சொல்ல தான் அடிச்சேன். ஏன் சின்னம்மா, ரவை பணியாரம் எல்லாத்தையும் நம்ம வீட்டுக்கு அனுப்புவாங்கல்ல? ஓ மைனிகாரி அப்படியே அனுப்பிட்டாலும் அவ எங்க எனக்கே இங்க தராளான்னு தெரியல, இதெல்லாம் உனக்கு நான் பங்கு வைக்கணுமா? சரி போ, நான் என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி செஞ்சு சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன். அப்படி இருந்துக்கடி உன் வீட்டுக்கார உன் கைக்குள்ளார போட்டு வச்சுக்கோ, எதனாலும் அவர் பார்த்து பண்ணி தருவாரு. கொஞ்சம் ஆசையா பேசினா போதும், மனுஷன் விழுந்துருவாரு. பார்த்து சூதானமா நடந்துக்கடி. ஆ ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ வச்சிரு போன. ஆ சரிடி. இப்ப இந்த ஆள்கிட்ட போய் கெஞ்சணுமா? சபா. டேய் ரஞ்சித், சீக்கிரம் போடா.
இருடி, போயிட்டு தானே இருக்கேன். டிராஃபிக்காக இருக்கு, நான் என்ன பண்ணுறது? கொஞ்சம் வெயிட் பண்ணு.
என்னால் வலி தாங்க முடியல, ரொம்ப வலிக்குது. மேம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் போயிடலாம். ஏதோ அங்கே வண்டி ஃபால்ட்டுன்னு நினைக்கிறேன், அதான் நடு ரோட்டில் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சவுண்டாக இருக்குன்னு? அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணட்டும்? நீங்கள் ரெண்டு பேரும் யாரு? என்னை எதுக்கு இப்படி காப்பாற்றணும்? எதுக்காக நீங்கள் எனக்கு ரெண்டு பேரும் உதவி பண்ணுறீங்க? ப்ளீஸ் என்னைய விட்டுருங்க.
மேம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் தான் இருக்கு, போயிட்டு வந்துடலாம். இப்போதைக்கு ஏதோ ரோடு டிராஃபிக்காக இருக்கு, பாத்தியில எம்புட்டு பெரிய கியூ நிற்குதுன்னு. ஆ ஆமாண்ணே. சரி வா, இந்த ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவோம். சாப்பிட்டு முடிக்க எப்படியும் அரை மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்ப்போம் ரோடு கிளியராக இருக்கான்னு. இல்லைண்ணே, எனக்கு பசிக்கல, நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, நான் அந்த கார்லேயே வெயிட் பண்ணுறேன். டேய் லூசாடா நீனு, எத்தனை வாட்டி சொல்கிறேன், நீ உன் உடம்ப உன்னைய பார்த்துக்கிட்டாதான் ஜீவாவை தேட முடியும். அப்புறம் நீ சாப்பிடாம அது இதுன்னு பண்ணிட்டு இருந்தீன்னா உன்னை யாரா தனியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது? இல்லைண்ணே. இப்போ நான் சொல்கிறத கேட்டு வர போறியா இல்லையா? ஆ வரேனே. வா போய் சாப்பிட்டுட்டு வந்து ரோடு டிராஃபிக் கிளியர் ஆயிடுச்சுன்னு பார்ப்போம். ஆ சரிண்ணே.
ராஜா எப்படா இருக்க? உன்னை விட்டுட்டு வந்து ஒன் வீக் ஆக போகுது. எனக்கு உன்னைய பார்க்கணும் போல இருக்கு, ஆனால் நான் பார்க்க மாட்டேன். என்னைய மறந்து சந்தோஷமா இன்னொரு வாழ்க்கையை வாழணும்டா. அதுக்காக தான் நான் வீட்டை விட்டு வெளியில வந்தேன். இப்போ நீ எப்படி இருக்க? ஆனால் திரும்பி உன் கூட வாழணும்னு ஆசை வருது. நான் தான் கண்ட்ரோலாக இருக்கேன்டா. நான் இல்லாமல் நீ சந்தோஷமா இருக்கணும். கடவுள் எல்லா கஷ்டத்தையும் எனக்கே கொடுக்கட்டும், நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் நீ வருத்தப்படுற மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது. எனக்கு தெரியும் எதனால எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. நான் கூடிய சீக்கிரம் இந்த உலகத்தை விட்டு போயிடுவேங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நீ என்னை எங்கே தேடினாலும் நான் கிடைக்க மாட்டேன். நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றிக்க பாருடா. இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியல. வீட்டை விட்டு வெளியில் வந்ததுலேருந்து நான் இவங்க கூட தான் இருக்கேன். எதுக்காக என்னை எப்படி பார்த்துக்கிறாங்க, ஏன் எங்கேயும் விட மாட்டேங்கிறாங்கன்னு தான் தெரியல. யார் சொல்லி இவங்க என்னை பார்த்துக்கிறாங்கன்னு புரியல. உண்மையாலுமே செம்பா அத்தை தான் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ராஜா, I love யூடா. ஏதோ ஒரு உள் உணர்வு எனக்கு சொல்லுது நீ இங்கே தான் என் பக்கத்துல இருக்க அப்படின்னு. ஆனால் எங்கடா, எங்கே நீ இருக்க? இவ்வளோ டிராஃபிக்கில் ஏதாவது ஒரு காரில் நீ உட்காந்துருக்கியோ தெரியலையே.
ப்ரோ ப்ரோ இங்கே பாருங்க. ஆ சொல்லுங்க ப்ரோ. உங்க வண்டி தான் நகராம அப்படியே நிற்கிது. கொஞ்சம் மூவ் பண்ணீங்கன்னா எல்லாரும் போயிடுவாங்க. ஆ okay bro.
ராஜா, நீயா? எத்தனை நாள் ஆச்சு உன்னைய பார்த்து. நீ தான் நிற்கிறேன்னு தெரிஞ்சும் என்னால் எதுவுமே பேச முடியலடா. என்னை மன்னிச்சிரு. என்னைய தேடி தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கியோ. என்னைய மறந்துட்டு நீ இன்னொரு வாழ்க்கை வாழ்கிறது தான் நல்லது. என்னைய பார்க்காம தான் நீ ரொம்ப இழைச்சி போயிருக்கியோ.
தீராத மயக்கத்தில் நானும் உன் தோள் மேல் சாய்கின்ற நேரம் காற்றோடு மிதந்தே நாளும் அன்பே அன்பே. என்னை நீ பிரிந்திடும் நொடிகள் எனக்குள் நூறாயிரம் வலிகள், நம் கனவெல்லாம் சிதைந்ததை கண் முன் கண்டேன் அன்பே.